ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலை இல்லாதவர்களுக்கு தமிழ்நாடு அரசுலேருந்து உதவித்தொகை வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் வழங்குறாங்க, என்ன எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா விவரமே தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு வாட்டி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வயது வரம்பு முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை ரெனுவல் பண்ணி உங்களுக்கு அந்த காசு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுதான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ஸோ இதில் முக்கியமான தகவல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ பத்தாம் வகுப்பில் நீங்கள் ஃபெயில் ஆயிருந்தா, அதாச்சும் தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னா உங்களுக்கு மாதம் இரநூறுபா. ஒருவேளை பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா மாதம் முந்நூறுரூபா வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பன்னெண்டாம் வகுப்புல தேர்ச்சி இல்லை பன்னெண்டாம் வகுப்புக்கு சமமான ஏதாச்சும் ஒரு பாடம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா மாதம் நானூறுரூபா உங்களுக்கு வழங்கப்படும். அதேமாதிரி பட்டதாரி, அதாவது பேச்சுலர் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரி, முதுகலை இளங்கலை ரெண்டுல எது முடிச்சிருந்தாலுமே உங்களுக்கு மாதம் வந்து அறநூறு ரூபாய் வழங்கப்படும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வரப்போகிற இந்த வேலை இல்லாதவர்களுக்கான அமௌண்ட்டு. ஸோ இதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபுல்லாகவே வீடியோவை பாருங்கள். இப்போ தான் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி government based schemes and government based jobs புதுசாக என்ன வேலை வருதோ எல்லாமே என் சேனலில் போடுறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதுக்கு முதல்ல யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு இங்கேயே சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி பெறலனாலும் சரி நீங்கள் எலிஜிபிள். பன்னெண்டாம் வகுப்பு எலிஜிபிள். அதே மாதிரி பட்டதாரிகள் இல்லை முதுகலை பட்டதாரிகள் எலிஜிபிள். ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி யார் யார் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க டிகிரியில். ஸோ டிகிரியில் எலிஜிபிலிட்டி யார் யாருக்கு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஇ முடிச்சிருந்தவங்க, மருத்துவம் அதாச்சும் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கவங்க, கால்நடை மருத்துவம், விவசாயம் மற்றும் சட்டம். ஸோ இந்த ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிகிரிக்கான அமௌண்ட் வாங்க முடியாது. பட் ஸ்டில் நீங்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன்னு போட்டால் அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். டிகிரி முடிச்சதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு வராது. ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்க அப்படின்னா, சீனியாரிட்டி டேட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஒரு பழைய ஒரு இது காட்டுறேன், எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸோட லெட்டர். உங்களுக்கு வந்து இப்படி தான் அந்த லெட்டர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சீனியாரிட்டி டேட் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த சீனியாரிட்டி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொத முதல்ல எப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பதினேழுலேருந்து நீங்கள் அஞ்சு வருஷம் எடுத்துக்கணும். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த காசுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் வந்து ரெண்டு இது இருக்கும், ரினிவலும் பண்ணியிருப்பீங்க, அப்ளையும் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ரினிவல் பண்ணது இல்லை டுவெல்த்து முடிச்சதெல்லாம் எதுவுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த சீனியாரிட்டி டேட்லேருந்து அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த உதவித்தொகை நீங்கள் பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் பதிவு அட்டையை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போடுறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா சீனியாரிட்டி டேட்டுன்னு இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்க அந்த சீனியாரிட்டி டேட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுலேருந்து அஞ்சு வருஷம் இப்போ ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த உதவித்தொகை பெறலாம். ஸோ அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தோட ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு வருமானம் எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் போய் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை போடுறேன். ஸோ இ சேவை மையத்தில் போய் இன்கம் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கிடணும். அது ரொம்ப பெரிய வேலை கிடையாது. அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள், நாலுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே இ சேவை மையத்தில் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ வயது வரம்பு அப்படி என்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ வயது வரம்பு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆர்டரை ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களோட வயசு எந்த வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் நார்மல் கேட்டகரியாக இருந்தால் நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட வயசு நாற்பது இன்னும் முடியலை, இல்லை நாற்பதுல இருக்கீங்க, நாற்பத்தி ஒன்று இன்னும் ஆகலை அப்படின்னா நாற்பது வயது பூர்த்தி அடைந்திருக்க கூடாதுன்னு தான் போட்டிருக்காங்க. நாற்பது வயசு ஃபுல்லாக முடிஞ்சிருக்க கூடாது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி எஸ்சி எஸ்டி, அதாவது ஆதி திராவிட பழங்குடியினர் அந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே இந்த காசு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இருப்பிடம். ஸோ இருப்பிடம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், அது ஒன்று தான். ஸோ நீங்கள் தமிழ் மீடியம் மட்டும்தான் அப்படிலாம் அவங்க மென்ஷன் பண்ணல. தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும், ஸ்கூல் அண்ட் காலேஜ். அப்படி இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஸ்கூல் படிக்காமல் காலேஜ் மட்டும் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, உங்களோட பெற்றோர் யாரோ இல்லை உங்களை யார் பார்த்துக்கிறாங்களோ காப்பாளர் யாரோ அவங்க குறைஞ்சது பதினஞ்சு வருஷமாச்சு தமிழ்நாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிற மாநிலத்தில் மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் கூட இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேலை வாய்ப்பு இன்மை. ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டில் உங்கள் வீட்லேருந்து யாராச்சும் வேலை, அதாச்சும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் யாராச்சும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்காதவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்களுமே வேலைக்கு போகக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும் இல்லை ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், நீங்களும் வேலைக்கு போகக்கூடாது. வேலை இல்லாமல் இருந்தால் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போதைக்கு கரண்ட்டாக ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் வந்து பேச்சுலர் முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரி இப்போ படிச்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே பயன்பெற்றவர்கள், ஸோ இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அப்ளை பண்ணி அதில் பயன்பெற்றிருப்பாங்க. ஸோ அவங்களுமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து அதை பயன்ப பின்பற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுமே வந்து இதுக்கு இப்போ புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது ரொம்ப முக்கியம், நாற்பது நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வயதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி முக்கியமான விவரம் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேட்டிவ் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி கீழே வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வருவாய்த்துறை சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி நம்ம சைன் பண்ணி கொடுக்கணும். அது நான் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்த பாயிண்ட் முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அமௌண்ட் நான் சொல்லிட்டேன். இந்த அமௌண்ட் உங்களுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்துடும். ஸோ இதில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்கு இந்த பார்த்தீங்கன்னா காலாண்டு வாரியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட மாதம் அமௌண்ட்டு இப்போ இரநூறுபான்னு வச்சுட்டிங்கன்னா ரெண்டு நாலு ஆறு அறநூறுபா மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்துடும், நீங்கள் டென்த்து ஃபெயிலாக இருந்தாலே. ஸோ இதுக்கு அக்கௌண்ட்டில் வரத்துக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க இல்லையா. ஸோ இது எந்த பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்காக தான் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் உங்களுக்கு இப்போது இது இல்லை, அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னலாம் கேட்பாங்கன்னா, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கணும், அக்கௌண்ட் நம்பர், பிரான்ச் கோடு, இது மூணுமே முக்கியம். ஸோ கவர்மெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இந்தியன் பேங்க் எல்லாரும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ இந்தியன் பேங்க் கூட நீங்கள் கொடுக்குறது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கனடா பேங்க் எதாக இருந்தாலும் கவர்மெண்ட் வங்கி எதாக இருந்து கொடுத்தாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துருக்கீங்கன்னா, இங்கே மூணு ஆண்டுகளுக்கு, ஸோ நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மூணு ஆண்டுகளுக்கு இந்த அப்ளிகேஷன் வச்சு நீங்கள் வந்து காசு பெறலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட வயது நாற்பது இல்லை நாற்பத்தஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த காசு பெற்றுக்கிட்டே இருக்கலாம்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் ரினிவல் பண்ணணும். ரினிவல் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்டுமே இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லிடுறேன் எங்கே இருக்குது அப்படின்னு. அடுத்தது வந்து வேலை வாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெறு பெற்று வரும் காலத்தில், ஸோ அதாவது நீங்கள் இப்போது இந்த உதவித்தொகை பெற ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு இந்த காலத்தில் வேறு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாமா, அரசு வேலைக்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக அப்ளை பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு வேளை அப்ளை பண்ணி உங்களுக்கு வேறு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த நீங்கள் தான் வந்து கவர்மெண்ட்டை சொல்லி இல்லை எனக்கு வேறு வேலை கிடச்சிருச்சு இந்த காசு வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது உங்களோட விருப்பம் தான். அடுத்தது வந்து பதிவை வந்து தொடர்ந்து பூர்த்தி செய்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் தான் வந்து அதை வந்து ரினிவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புதுப்பித்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரினிவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மைக்கு மாறான விஷயங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஜென்ரலான கண்டென்ட் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்று வருடத்திற்கு உங்களுக்கு இந்த உதவித்தொகை வருது இல்லையா? ஸோ இதுக்கு வந்து ரினிவல் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். செல்ஃப் அப்டேட் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, உங்களோட சைன் போட்டு நீங்கள் ரினிவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் திரும்பி கொடுத்து. இது ரினிவல் பண்ணுறப்ப அதே மாதிரி உங்களுக்கு வேலை இல்லை, அந்த இன்கம் சர்டிஃபிகேட் ஒன்று, ஸோ வேலை இல்லை இது இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் சேர்த்து வச்சு உங்களோட பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜோட கொடுத்தீங்கன்னா ரினிவல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் கொடுக்கணும். இந்த பாருங்க, உரிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது இதுதாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இதில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கேளுங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்ப கண்டிப்பாக இதில் வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்க, டுவெல்த்து படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபாக அந்த சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதே மாதிரி உங்கள் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், இது எல்லாமே ஒரிஜினலும் வேணும், ஜெராக்ஸும் வேணும். நீங்கள் ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரிஜினலை வந்து செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. ஜெராக்ஸ் அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த விண்ணப்ப எண் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், இதை அவங்க ஃபில் பண்ணிப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு தான் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஸோ இதை ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ ஒட்டிட்டு ஸோ ஃபோட்டோக்கு மேலே உங்களோட சைன் வர மாதிரி இப்படி போடணும். என்னோட க மவுஸ் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து ஃபோட்டோக்கு மேலே நீங்கள் சைன் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் என்னவோ அந்த பேர் இங்கே எழுதுங்க. ஸோ விண்ணப்பதாரரின் தந்தை, தாயார், கணவர், மனைவி, ஸோ கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் பேர் என்னவோ அதை எழுதுங்க. உங்களோட பிறந்த தேதி, உங்களுக்கு என்ன வயசு, கண்டிப்பாக நாற்பத்தோரு வயசு வந்து நீங்கள் ஜென்ரல் கம்யூனிட்டியாக இருந்தால் வரக்கூடாது. அந்த மாதிரி நாற்பத்தஞ்சு வயசு வந்து எஸ்சி எஸ்டிக்கு சொல்லியிருக்காங்க. அதை இங்கே செக் பண்ணிவிட்டு அதுக்கானதை எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களோட விண்ணப்பதாரரின் முகவரி, உங்களோட அட்ரஸ் என்னவோ அதை இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டகரியில் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்எல்சினா டென்த்து தான். டென்த்து தேர்ச்சி பெறலை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டிக் போட்டுக்கோங்க. ஒருவேளை நான் வந்து தேர்ச்சி பெற்றுட்டேன்னா இந்த இடத்துல ஒரு டிக் போட்டுக்கோங்க. ஸோ இல்லை ப்ளஸ் டூனா இங்கே, ஸோ டிகிரினா இங்கே, அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கீழே முக்கியமான விஷயம் வந்து உங்களோட வங்கி எண். ஸோ நீங்கள் எந்த பேங்க்கில் இப்போ நீங்கள் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த வங்கியோட பெயர் என்னவோ அதை இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து உங்களோட பிரான்ச் கோடுன்னு வந்து உங்களோட பாஸ்புக்கில் ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். இதை பற்றி ஏதாச்சும் சந்தேகம்னா கண்டிப்பாக எனக்கு ஃபேஸ்புக்கில் ரீச் அவுட் பண்ணி எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான சந்தேகத்தையும் நான் உங்களுக்கு தீர்க்கிறேன். அதே மாதிரி உங்களோட வங்கி சேமிப்பு கணக்கு எண் இதுவுமே பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும், அதை இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வங்கியோட ஐஎஃப்சி கோடு இதுவும் ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும், அதை இங்கே எழுதிடுங்க. எழுதிட்டு கீழே அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, ஸோ இந்து, ஆதி திராவிடர், அந்த மாதிரி பழங்குடியினர் எல்லா கம்யூனிட்டியுமே கொடுத்துருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி என்னமோ அதை நீங்கள் இந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஜாதி கேட்டிருக்காங்க, இந்துவா முஸ்லீமா கிறிஸ்துவரா இல்லை இதர ஜாதியான்னு மதமான்னு கேட்டிருக்காங்க. சாரி, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இல்லை இதர மதம்னா மதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கல்வி. ஸோ கல்வி வந்து என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட கல்வி தகுதி என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த இடத்துல டிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பில் பதிவு செஞ்சப்பட்ட அந்த விவரம். ஸோ எந்த மாவட்டத்தில் நீங்கள் வேலைவாய்ப்பு பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த மாவட்டத்தோட பேர் இங்கே. ஸோ உங்கள் பதிவு எண் அப்படின்னு ஒன்று இருக்கும், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த பதிவு என்ன, உங்களோட வேலைவாய்ப்பு அந்த இதுதான் வந்து வேலைவாய்ப்பு அட்டை. ஸோ இதில் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த இடத்துல எழுதிருங்க. அடுத்தது வந்து பதிவு செய்த தேதிங்கிறது சீனியாரிட்டி டேட்டு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னைக்கு பதிவு செஞ்சுருக்கீங்களோ அதை எழுதுங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வேலை இல்லாமல் இருந்து பதிவு பண்ணதுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு வேலை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த காசு. ஸோ அந்த டேட்டை கால்குலேட் பண்ணி இங்கே எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து கீழே கேட்டிருக்க எல்லா டீ டீட்டெயில்ஸும் நீங்களே கொடுத்துடலாம். அடுத்தது வந்து தந்தை, தாய், மனைவி, மகன் மற்றும் குடும்ப உறுப்பினர் பற்றிய விவரங்கள் இங்கே எழுதணும். ஸோ பெயர், இப்போ அவங்க அப்பா பேருனா அப்பா பேர், அவங்களோட உறவு முறை இங்கே தந்தைன்னு எழுதிட்டு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ், அவங்களோட மாத வருமானம் என்ன அதை இங்கே எழுதணும். ஸோ அடுத்தது என்ன பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் எண் எழுத சொல்லியிருக்காங்க, உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் மெயில் ஐடி. ஸோ இங்கே உங்களோட சைன் போட்டுடணும். இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து தான் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறப்ப எடுக்கணும். இது ஆனால் அலுவலக பயனுக்கு மட்டும்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம எதுவுமே தொட தேவையில்லை. அவங்க வந்து செக் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க இங்கே பார்த்தீங்களா துணை இயக்குனர், உதவி இயக்குனர் அவங்க வந்து சைன் போட்டுப்பாங்க. இங்கே இடத்துல நம்ம எதுவுமே தொட தேவை கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இது எல்லாமே அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கூட நீங்கள் அந்த இடத்துல போய் கேட்டு ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி வருவாய்த்துறை சான்று, இந்த சான்று கண்டிப்பாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட வருவாய்த்துறையில் முன்னாடியே சொல்லியிருந்தேன் யார் சைன் போடலாம் அப்படின்னு, இங்கே பாருங்கள், அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் சைன் வாங்கி இந்த சான்றை சமர்ப்பிக்கணும். ஸோ வருவாய்த்துறையில் வருவாய் ஆய்வாளர் இல்லைனா அதற்கு மேற்பட்ட யார்கிட்ட வேணாலும் நீங்கள் சைன் வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, இதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் income certificate, community certificate, tenth twelfth mark sheet எல்லாம் ஒரிஜினலாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே எழுதி அவங்க சைன் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாதம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே உங்களோட வருமானம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு அவங்க இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே போகிறப்ப வரு வருமானம், வேலைவாய்ப்பின்மை, தமிழ்நாட்டிலே கல்வி கற்றவர் அல்லது பெற்றோர் அல்லது பாதுகாவலர், கணவன் அல்லது மனைவி தமிழ்நாட்டிலே குடிந்த ஆகியும் உள்ளடக்கியது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு எல்லாமே வந்துடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி பெருசாக ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இதை பிரிண்ட் எடுத்துகிட்டு போங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ப்ரூஃப் இருக்கோ, உங்களோட ஆதார் கார்டு என்னென்னலாம் ப்ரூஃப் இருக்கோ அதெல்லாம் ஒரு தடவை எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த வருவாய் ஆஃபீஸில் செக் பண்ணிவிட்டு அவரே இங்கே பார்த்தீங்களா வருவாய்த்துறை ஆய்வாளர் வந்து சைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாரு. இது எல்லாமே அவரே ஃபில் பண்ணிடுவார். உங்களுக்கு எதுவுமே ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது இந்த இடத்துல. அடுத்தது வந்து ஸோ வேலைவாய்ப்பு உதவித்தொகை அனுமதி அளிக்கப்பட்ட பற்றிய தகவல். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இது எல்லாமே நீங்களே பிரிண்ட் எடுத்துகிட்டு போயிடணும். நீங்கள் இது எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இந்த வருவாய்த்துறை எல்லா சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அவங்க அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ கொடுக்குறாங்க, மாதம் இரநூறுபா, முந்நூறுரூவா, நானூறுரூபா, அறநூறுபா எவ்வளவோ அந்த இடத்த டிக் பண்ணிவிடுவாங்க. இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை வந்து அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு இதுலேருந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்குறீங்க அப்படிங்கன்னு உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல. நாளைக்கு உங்களுக்கு அமௌண்ட் வரலன்னா இதை எடுத்துகிட்டு போய் காட்டலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து சைன் வாங்கி ஸோ இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு காசு வரல அப்படின்னா இதுதான் ப்ரூஃப். இதை அந்த ஆஃபீஸ்லேயே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை நம்ம இங்கே வந்து ஃபில் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஸோ இங்கே யார் யார் துணை இயக்குனர், உதவி இயக்குனர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் கையொப்பம் அப்படின்னு அவங்களே போட்டிருக்காங்க. ஸோ அந்த இது சைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உறுதிமொழி ஆவணம். இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுட்டு ஒரு தடவை நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளா போய் எதையுமே இந்த இந்த இடத்துல வந்து தொட வேண்டாம். பட் ஒரே ஒரு சுய உறுதிமொழி மட்டும் நீங்கள் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் என்ன, நீங்கள் உங்களோட வட்டம் என்ன, ஸோ உங்களோட தெரு பேர் என்ன, மாவட்டம் என்ன, ஸோ இந்த எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களோட இடம், பதிவெண் போட வேண்டாம், கையொப்பம் மட்டும் போட்டுடலாம். பெயர், முகவரி, சாட்சி கையொப்பம் யாரோ அவங்களோட கையொப்பம். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு இதை ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு முக்கியமாக என்னென்ன இதில் வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நீங்கள் என்ன ஜாதி என்ன மதம் அந்த டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக தேவை. உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. நீங்கள் பத்தாவதுல வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, பரல இல்லை பன்னெண்டாவது படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கீங்க, ப்ரூஃபு உங்களோட அந்த degree certificate, tenth twelfth twelfth mark sheet, அதேமாதிரி கண்டிப்பாக உங்களோட பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு காசு வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு சில வாட்டி ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கூட வரலாம். அக்கௌண்ட் வந்து எதுலேருந்து வரணும்னா டிஎன்இ கவர்னன்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஒரு அஞ்சாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதிக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட், ஸோ மொதல் பத்து தேதிக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டில் இந்த உதவித்தொகை வந்துடும். ஆனால் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த உதவித்தொகையை வாங்கிட்டு அது உங்களோட இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி இந்த உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா இதை ரினிவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எப்போனா உங்களுக்கு நாற்பது வயசு முடிகிற வரைக்கும் நீங்கள் ரினிவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களோட கம்யூனிட்டி வயசு இங்கே கொடுத்துட்டாங்க. ஜென்ரல் கம்யூனிட்டிக்கு நாற்பது வயசு. ஸோ எஸ்சி எஸ்டி இருந்துச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த உதவித்தொகையை நீங்கள் வாங்கிட்டே இருக்கலாம். இதுக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இதுக்கு வந்து வேலைக்கு இப்போ வந்து லேடிஸு, ஜென்ஸு, மாற்றுத்திறனாளி அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், யார் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கீங்களோ, யார் வேணாலும் அப்ளை பண்ணி இந்த இது வாங்கிக்கலாம். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் ஜாப்ல நீங்கள் இருக்கக்கூடாது.
இதுதான் வந்து பேசிக்கானது. அந்த இதை அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஸோ இதை பற்றின வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக என்னோட சேனல் பேர் Tamil Service Hub. இது வந்து ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. கண்டிப்பாக என்ன ரீச் பண்ணி கேளுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு எதாவது அப்ளை பண்ணி காசு வாங்கிட்டு இருந்தீங்கனாலும் அதையும் சொல்லுங்கள். அதில் என்னென்ன கேட்டாங்க டீட்டெயில்ஸும் சொல்லுங்கள். இல்லை காசு வந்த உடனே கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.